Hello all, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஸ்டாண்ட் வீடியோ நான் போட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு டிஎம் கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கு, லிங்க் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே ஒரு 3 வீடியோ நான் போட்டிருப்பேன் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி. ஆனால் இன்னும் யாருக்கும் புரியலை அப்படிங்கிறது எனக்கு இதுலேருந்தே தெரிஞ்சது. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு லாங் வீடியோவாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சராகவும், இது நான் வச்சதுக்கப்புறம் இந்த 1 வீக்கில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இதோட நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோலையாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
どうしたって消せない夢も止まれない今も誰かのために強くなる。
இப்போ ஃபஸ்ட்டு கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறேன். அதிகமாக என்கிட்ட கேட்ட ஒரே கொஸ்டின், லிங்க் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. இன்ஸ்டாலேயா இருக்கட்டும், யூடியூப்லேயும் இருக்கட்டும், நான் வந்து ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோலேயே கிளியராக சொல்லியிருப்பேன். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன், என்னோட ஃப்ரெண்டு எனக்காக போய் வாங்கி எனக்கு கொரியர் போட்டு விட்டாங்க. ஸோ அப்படிதான் வந்துச்சு. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இது ரிலேட்டபிளாக இந்த மாதிரி இருக்கிற ஸ்டாண்டுங்களை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்ல இருந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருந்தேன். இது வந்து சில பேருக்கு ஏன் புரியலை, கரெக்டாக கன்வே பண்ணலையா நான் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து நான் நேரில் தான் போய் வாங்கினேன். இது வந்து ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2400. இதோட வெயிட் வந்துட்டு 7 kg, 7 kg இருந்துச்சு. 2400. கொரியர் சார்ஜ் மட்டுமே 1500. ஏன் இவ்வளோ அதிகமாக கொரியர் சார்ஜ் வந்துச்சுன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னா இரும்போட 1 kg வெயிட்டுக்கு வந்து 60 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் மற்ற ஸ்டேட்டுக்கு, டெல்லி, கர்நாடகா, இந்த மாதிரி கேரளாக்கெல்லாம் வந்து கொரியர் பண்ணும், இந்த மாதிரி ஒரு பெரிய பார்சல் கொரியர் பண்ணணும்னா வெயிட்டோட கணக்கு தான். அப்போ வந்துட்டு 200 ஒரு கிலோக்கு 200 சம்திங், கரெக்டாக எனக்கு அதோட அமௌண்ட் கரெக்டாக எனக்கு தெரியல. ஆனால் அதர் ஸ்டேட்டுக்கு அப்படின்னா ரொம்ப அதிகமான ஒரு காஸ்ட் தான். ஸோ எனக்கு இதோட கொரியர் வந்துட்டு எனக்கு பாக்ஸ் எல்லாம் எனக்கு போடலை, ஜஸ்ட் இந்த மாதிரி பேப்பர் ரேப் மட்டும் பண்ணி எனக்கு கொரியர் வந்துருச்சு. இது கொரியர் போட்டு ஒரு 4 டேஸ், கொரியர் போட்டது வந்து கரெக்டாக ஒரு 4வது நாள் எனக்கு இங்கே ரிசீவ் ஆயிடுச்சு. இது இங்கே ரிசீவ் ஆகும்போது நான் இங்கே இல்லை, நான் வந்து கேரளா தமிழ்நாட்டில் இருக்கேன். சாரி, நான் இங்கே இல்லை, நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன். அப்போதான் வந்துட்டு என்னோட காலேஜ் அட்மிஷனுக்காக நான் போயிருந்தேன். அந்த டைம் தான் இது இங்கே வந்துச்சு. எங்கள் ஓனர் தான் வாங்கி அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ என்னோட ஒர்க்கு ஃபுல்லாக நம்ம ஊரில் முடிஞ்சுட்டு நான் ரிட்டன் இங்கே வந்து தான் நானே பார்த்தேன். எனக்கு ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது, வீடியோவில் ஃபோன் கால்லேயும் பார்க்கும்போது ஸ்டாண்டு வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. எனக்கு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக தெரியல. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இதுக்கு வந்து இவ்வளோ காஸ்ட் தேவையில்ல, 2400 ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு இந்த ஸ்டாண்டுக்கு நீங்க இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்க தேவையில்ல, ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு அதிகமாக பட்டது கொரியர் சார்ஜ் தான். ஏன்னா மோஸ்டா இந்த மாதிரி ஜாமான்லாம் எங்க போய் கேட்டு வாங்கினாலும் இதே ரேட்டு தான் சொல்றாங்க. இதுக்கு கம்மியா நான் கேட்ட வரைக்கும் எனக்கு எங்கேயும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நான் மங்களன் மங்களெல்லாம் போய் கேட்டேன். இதே மாதிரி ஸ்டாண்டு வந்து 4000க்கு மேல ஸ்டாண்டர்ட் ரேட்டு மட்டும் 4000 கிட்ட வந்துச்சு. அது இல்லாம கொரியர் சார்ஜ். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு இது வந்து ஓகே, என்னோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் எனக்கு இருந்துச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி கிளியர் ஆயிடுச்சா? இது வந்து நேர்ல தான் போய் வாங்கினேன். இது வந்து லிங்க், இதோட சேம் ப்ராடக்ட் லிங்க் கேட்குறீங்க. சேம் ப்ராடக்ட் லிங்க்கு ஃப்ளிப்கார்ட்லேயே இல்லைங்க. இந்த டைப் ஆஃப் ஸ்டாண்டு ஃப்ளிப்கார்ட்லேயே இல்லை. இருந்தா ஷேர் பண்றதுக்கு என்ன இல்லை. இது டைப் ஆஃப் இந்த மாடல்ல தான் இருக்கே தவிர சேம் டிட்டோ இல்லை. ஸோ இதே சேம் லிங்க் நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னால கொடுக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். செகண்ட் கொஸ்டின் தான் வந்துட்டு இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதுக்கும் நான் சொல்லிட்டேன். தேர்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இது நீங்க எங்க வாங்குனீங்கன்னு சொல்லுங்க, அங்கேயே நாங்க போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு. ஸோ நான் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி தான் நான் வாங்கினேன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். அவங்க கிட்ட சொல்லி இது வந்து அவங்க ஆன்லைன் சேல் பண்ணுவாங்களான்னு கேட்டு சொல்ல நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க சேல் பண்ணுவாங்கன்னா அவங்களோட நம்பர் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஆனா அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க, நாங்க ஆன்லைன் சேல்ஸ் எல்லாம் பண்றது இல்ல, நேர்ல வந்தாங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம இது வந்து டைரக்ட் சேலர்ட்ட நாங்க வாங்கல, ஹோல்சேல் பண்ணுவாங்கல்ல, பெரிய பெரிய கடைங்களுக்கு ஹோல்சேலா போகும் இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் வாங்கினதுதான் இந்த ப்ராடக்ட். ஸோ டைரக்டா கடையில போகும்போது இன்னும் கூட ரேட் அதிகமா வரலாம் இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம். ஸோ இது வந்து அதே மாதிரி எங்க கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேர்ல தான் போய் வாங்கணும்னு நான் சொல்லும் போது அப்ப இது எங்க கிடைக்கும்னு சொல்லுங்கன்னு. நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய பாத்திர கடைங்க, எக்ஸாம்பிளுக்கு மங்கள் மங்கள்லாம் போனீங்கன்னா அங்கேயே கிடைக்கும். அந்த மாதிரி பாத்திர கடைங்க இருக்கிற இடத்துலலாம் நீங்க இந்த மாதிரி வீட்டுக்கான ஸ்டாண்டுன்னு கேட்டீங்கன்னா இதே டைப்ல செல்ஃப் வந்து 3 செல்ஃப் தான் வேணும் எனக்கு 5 வேண்டாம், 4 போதும், 3 வேணும், இல்லை இன்னும் எனக்கு இன்னும் 2 செல்ஃப் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாண்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அங்கே செட்டாவே இருக்கும். நம்ம அது உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி நீங்க பார்த்து வாங்கிக்கலாம்.
என்கிட்ட மோஸ்ட்டாக அதிகமாக கேட்டது இந்த 5 கொஸ்டின் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு லிங்க் வந்து சேம் இதே டிட்டோ மாடலில் இருக்கிறத நான் காட்டியிருக்கேன். அதுவுமே இதே ரேட் தான், 2400. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அது வந்து நான் லிங்க் வந்து நான் ஏன் அந்த இது கொடுத்தேன்னா, எனக்கு வந்து எனக்கே என் ஃப்ரெண்டு தான் போய் வாங்கி கொடுத்தா, எனக்கு போய் வாங்க முடியல. நான் வந்து இது போனேன்னா இதுக்காக மட்டுமே நான் போகணும். ஸோ எனக்கு ஒரு நாள் ஜேர்னி, எனக்கு இங்கேருந்து நான் போகிறது அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கறனால என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நான் வாங்கினேன். அந்த மாதிரி உங்களால பண்ண முடியும்னா, நம்ம ஊர்ல உங்களுக்கு ஆள் சொல்லி வாங்க முடியும்னா அப்படி வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு வந்து தமிழ்நாடு போய் வாங்குற சுச்சுவேஷன்ல நான் இல்லை அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்லயே இருக்கு, அதுவுமே சேம் இதே ரேட்டு தான், குவாலிட்டியும் நல்லா இருக்கு. ஸோ நீங்க நான் லிங்க் ஷேர் பண்றேன், அதை நீங்க பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேட்ட கொஸ்டின்ஸை ஃபுல்லாக நான் கிளியர் பண்ணிட்டேன். மேபி இது இன்னமும் உங்களுக்கு கேள்வி இருக்கு, கேட்கணும், எதுவும் டவுட் இருக்கு அப்படின்னா ஸோ இந்த வீடியோ கமெண்ட்ல கேளுங்க, முடிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்றேன். அடுத்து வந்துட்டு மெயினாக இதில் வந்து நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அப்படின்னு நான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆனது என்னன்னா, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வைக்கிறதுனால எடுக்க கஷ்டமா இருக்கு. சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவசரத்துக்கு ஏதாவது உளுந்து ஏதாவது ஒண்ணு எடுக்கணும் அப்படின்னா இருக்கிற பாக்ஸை ஃபுல்லா நான் எடுத்து இப்படி வச்சுட்டு எடுத்து நான் வைக்கணும். ஸோ அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மேபி அதுக்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. மேபி அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் நான் ஏதாவது பார்த்து நான் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எனக்கு நெகட்டிவ்னு பார்த்தா அது ஒண்ணு. என்ன ஒண்ணு, ஈரப்படாம இது ரொம்ப பொண்ணு போல பாத்துக்கணும். இல்லைன்னா தகரம் துரு பிடிச்சிரும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் அவ்வளவுதான், வீணா போயிடும். அது வந்து இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப பக்குவமா பார்க்கணும், ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கணும். அது ஒண்ணு இதுல கிட்ட பிரச்சனை இருக்கு. தண்ணி படாம ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இதுல வந்து ஸ்டோர் பண்ணணும். அது ஒண்ணு ரொம்ப கவனமா இருக்கணும். அது ஒண்ணு. இந்த மாதிரி பொருள் எடுக்க வைக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ்ல குட்டி குட்டியா வச்சு எடுக்கும்போது இதா இருக்கு. பாசிட்டிவ்னு பார்த்தா நிறைய இருக்கு. எனக்கு வந்து நிறைய ஸ்டோரேஜ் பண்ணலாம், நிறைய ஸ்டோர் பண்ணலாம். இதுல எனக்கு நல்லா அகலமா ஸ்பேசியஸா இருக்கிறதுனால நிறைய பொருள் நான் வச்சுக்கலாம். எனக்கெல்லாம் வந்து இந்த 5 ரேக்ல இன்னுமே நான் ஸ்டோர் பண்ணலாம். லாஸ்ட் ரேக்லலாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் பொருள் வைக்காம இருக்கேன். செகண்ட் கடைசியில இருந்து 2 ரேக்லயுமே கொஞ்சம் பொருள் நான் வைக்காம தான் வச்சிருக்கேன். கேப் இருக்கு, மேபி தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது ஸ்டாண்டு வந்து ஆணி அடிச்சு வைங்கன்னு சொன்னாங்க. அது வந்து என்னோட சேஃப்டிக்காக தான் சிஸ்டர் சொன்னாங்க. பொருளெல்லாம் எடுக்கும் போது அப்படியே சாஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இன்னொன்னு இதை எப்படி ஆணி அடிச்சு மாட்டுறதுன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு நம்ம ரெண்டல் ஹவுஸ்ல இருக்கோம், நம்ம சௌகரியத்துக்கு எல்லாம் நம்ம எங்க பார்த்தாலும் நம்ம தேவைக்கு ஆணி அடிக்க முடியாது. ஸோ என்னோட தேவைக்கு மட்டும்தான் பர்மிஷன் கேட்டு நான் ஆணி அடிச்சிருக்கேன். அதுக்கே நான் வீடு காலி பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, எவ்வளோ அமௌண்ட் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல.
அதனால நான் ஆணி அடிக்கிறது வந்துட்டு எவ்வளோ சுச்சுவேஷன் வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஆணி அடிக்கிறத தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்று, ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இதுதான் கம்ஃபர்ட். எனக்கு வேற எங்கேயும் வச்சுட்டு யூஸ் எடுக்க கொள்ள கொஞ்சம் கஷ்டம். இங்கே வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் இங்கே நான் வச்சுருக்கேன். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த ஸ்டாண்டு வந்துட்டு எங்கே வாங்குனீங்க, லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. இந்த ஸ்டாண்ட் ஆக்சுவலாக நானே வாங்கலை. நாங்கள் வந்து ஒரு ஃபுட் கடை வச்சுருந்தோம், கிளப்டன்னு சொல்லிட்டு ஃப்ரைடு சிக்கன் கடை நாங்கள் ஒன்று வச்சுருந்தோம். ஃப்ரான்ச்சைசி எடுத்து அந்த ஃப்ரான்ச்சைசி கூட இன்னும் எங்ககிட்ட தான் இருக்குது. நாங்கள் அதே இன்னும் சேல் பண்ணாமல் இருக்கோம். இப்போ கடை நாங்கள் ரன் பண்ணலை. ஒரு 1 இயர் ரன் பண்ணோம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில ப்ராப்ளத்தினால அதை நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போ வந்து அந்த கடையில் இதை வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த கடை ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கினோம் இல்லைங்களா, ஃப்ரான்ச்சைசி நாங்கள் வாங்கினோம் இல்லைங்களா, அவங்க ஒரு சில பொருள் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணதை அப்படியே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்படி வந்ததுதான் இந்த பொருள். ஸோ அவங்க கிட்ட இருந்து கை மாறி எங்க கிட்ட வந்து நாங்கள் கடையை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஊர்ல திருப்பூர்ல இருந்து இங்கே நான் காலி பண்ணி வரும்போது இது என்னை எடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. உனக்கு இது யூஸ் ஆகும், பிளாஸ்டிக் வேற. இன்னொன்று பிளாஸ்டிக்குங்கிறப்போ நமக்கு வந்து இது வந்து கழுவ வைக்க ரொம்ப ஈஸி, துரு பிடிக்காது, இன்னொன்று ஈஸியாக தூக்கி வைக்க, அந்த மாதிரி எனக்கு ரொம்ப சௌகரியம் இது. அதனாலதான் இருக்கு. இது நான் நேர்ல வாங்கலைங்க, அதனால இதோட லிங்க் நீங்க கேட்டீங்கன்னா நான் எப்படி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. நான் தேடி பார்க்குறேன் ஃப்ளிப்கார்ட்ல. அதுவும் சொல்றேன், இதே மாதிரியே தான் வேணும்னா இது நானே வாங்கலை, வாங்கினாதான் நான் சொல்லுவேன். இது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் டேக் பண்றேன், உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப இல்லை, ஒரு 2-3 பேர் மட்டும் கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, அவங்கள ஏன் பதில் சொல்லிடுவாங்க அப்படின்னு தான் இதுக்கு நான் பதில் சொல்றேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே கிளியரா பதில் சொல்லிட்டேன். உங்க எல்லாத்துக்குமே இதுல இருந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விக்கும், அதிகமா என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விக்குமே நான் பதில் சொல்லிட்டேன்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோல பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நானும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சரி ஓகே, நாளைக்கு இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல பார்ப்போம். பாய்.